ஆயில் மோட்டரை வைத்து விவசாயம் செய்யும் நமது சொந்த பந்தங்களே, ஆயில் மோட்டருக்கு மாற்றாக solar அமைத்து அதிலிருந்து தண்ணீர் எடுத்து தருகிறோம். அதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி solar சம்மந்தமாக நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இவங்க கிணத்துக்கு வந்து ஆயில் மோட்டரை வச்சு தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்க பட்சத்தில் வந்து நிறைய செலவுகள் டீசல் வாங்குறதுல இருந்தது. அது போக நிறைய பழுது பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அவங்க வந்து எங்களோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு எங்களை தொடர்பு கொண்டு பேசினாங்க. நாங்கள் நேரடியாகவே அவங்க இடத்த விசிட் பண்ணிவிட்டு ஆயில் மோட்டரில் இருந்து solar மோட்டருக்கு மா மாறுறதுனால என்னென்ன பிர பயன்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு விவரமாக விவரித்தேன். அதுக்கப்புறம் அவங்க சோலார் மோட்ரு அமைக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்தாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு ஹெச்பி solar water pump ஐ வந்து அவங்க கிணத்துல அமைத்து கொடுத்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனலாக பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இந்த மோனோபெர்க் பேனல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து வருடங்கள் வாரண்டி உடையது. அது போக ஹைலி எலிவேட்டட் உயரமான ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருந்தோம். நம்மளோட கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி இருந்திருக்கும். அந்த கண்ட்ரோலரும் mobile on off, dry run protection அப்படின்ட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா Deccan motor open well two H P motor அமைச்சு கொடுத்துருந்தோம். அதிலிருந்து நாங்கள் வந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி ஃபுல் ப்ரெஷராக எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே லைட்டிங் அரெஸ்ட்ரு, எர்த்திங்கு அப்படின்ட்டு எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக நல்ல ஒரு தரமான பொருளை கொண்டு இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருந்தோம். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump, கிணறு, போர்வெல்லுக்கு அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்களிலும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தயவு செய்து ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்க்குற விவசாயிகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது solar போட்டுக்கோங்க. solar போடுறதுனால நீங்கள் டெய்லி ஆயிலுக்கு டீசல் வாங்குகிற செலவு வே மிச்சப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் செய்கிற இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அது போக விவசாய சம்பந்தமான solar குரூப்பில், விவசாய சம்பந்தமான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு விவசாயிக்காவது இந்த வீடியோ பயன்படும். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.